நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே வீட்டில் stainlesssteel பாத்திரம் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் ஹோட்டல்ஸ் இல்லை ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரி ரன் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதோட உபயோகங்களுக்கும் கிரைண்டராக இருக்கட்டும், இல்லை தோசை தவாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய stainlesssteel related ஐட்டம்ஸும் வாங்குவோம். ஆனால் அதில் இருக்க பேர் பார்த்தீங்கன்னா stainlesssteel அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்படின்னா என்ன அப்படின்னா துருப்பிடிக்காத ஸ்டீல் அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே நிறைய வகைகள் இருக்குது. உதாரணத்துக்கு எம்எஸ் ஸ்டீல்னு சொல்லுவாங்க, மைல்டு ஸ்டீலுன்ட்டு. நீங்கள் உபயோகப்படுத்துகிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ஸோட வகைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை காமனாக 4 வெரைட்டியாக டிவைட் பண்ணுவாங்க. அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப டீப்பாக பார்க்க போகிறதில்ல, உங்களுக்கு ஜஸ்ட் நாலேஜுக்காக இது ஒரு சுருக்கமான வீடியோ தான். முதல் வெரைட்டி வந்து ஆஸ்டெனிட்டிக் அப்படின்னு சொல்கிற வெரைட்டி. இந்த வெரைட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து ரெண்டு முக்கியமான கோட் நம்பர் இருக்குது. ஒன்று வந்து 304 அப்படிங்கிறது, இன்னொன்று வந்து 310 அப்படிங்கிறது. இந்த மெட்டல்ஸை வந்து ஃபுட் கிரேட் மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு கமர்ஷியல் கிரைண்டர் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கேட்க வேண்டியது 304 ஃபுட் கிரேட் கிரைண்டர் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தான் அது ஃபுல் stainlesssteel கிரைண்டராக வரும். இதையே வந்து 18x8 இல்லைன்னா 18x10 அப்படின்ற கோட் நம்பர்ஸ்லையும் குறிப்பிடுவாங்க. இதில் 18 அப்படிங்கிறது 18% குரோமியம், 8ங்கிறது 8% நிக்கல். இதே 18x10 அப்படின்னா அதில் 10% நிக்கல் இருக்கும். இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா அந்த நிக்கல் குவான்டிட்டி கூடுச்சு அப்படின்னா காந்தம் வந்து அதில் ஒட்டாது. அதை உங்களுக்கு இப்போ நான் காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டுமே வந்து stainlesssteel ஸ்பூன் அப்படின்னு சொல்லி தான் கடையில் நீங்கள் வாங்குவீங்க. இப்போது ஒரு மேக்னெட் நான் வச்சுருக்கேன். பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக அதில் நிக்கல் அதிகமாக இருந்ததுன்னா அதில் வந்து மேக்னெட் ஒட்டாது. ஸோ அதில் வந்து இரும்பு கலவை அதிகமாக இருந்தது அப்படின்னா காந்தம் வந்து ஒட்டும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்பூன் பக்கத்தில் காந்தம் கொண்டு போனேன்னா அது ஒட்டிடுச்சு இல்லையா? ஸோ இதில் வந்து இரும்பு கலவை அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே அங்கங்கே டாட் டாட் மாதிரி வரும். அந்த 304 ஃபுட் கிரேட் அப்படின்றதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா கரோசிவ் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. துருப்பிடிக்கிற தன்மை வந்து இல்லாமல் இருக்கிறது. ஸோ அந்த 304 310 அந்த ஃபுட் கிரேட்ஸில் வாங்கினீங்கன்னா அந்த மெட்டல் வந்து உங்களுக்கு துருப்பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து இரும்பு கலவை அதிகமாக இருக்கிற மெட்டல்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோட்டிங் போக போக துருப்பிடிக்க ஆரம்பிக்கும். முதல்ல அந்த கருப்பு கருப்பாக வரும், அப்படியே துருப்பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இப்போ அதில் காந்தம் ஒட்டுச்சுன்னா அதில் வந்து மெட்டல் குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. இப்போ இதுவும் stainlesssteel தான். இதில் வந்து காந்தத்தை வச்சேன் அப்படின்னா இங்கே பாருங்கள் ஒட்டாது இல்லையா, கீழே தான் விழுகுது. இங்கேயும் வச்சு பார்க்குறேன், ஒட்டாது. எங்கே வச்சாலும் காந்தம் ஒட்டாது. இப்போ இதில் வச்சிங்கன்னா டக்குன்னு ஒட்டிக்கும். ஸோ இது வந்து காந்தத்தை வச்சு டெஸ்ட் பண்ணுறது 100% அக்யூரேட்டாக இருக்காது. பட் அட்லீஸ்ட் ஒரு முக்கால்வாசி உங்களால் டிட்டர்மைன் பண்ண முடியும் நீங்கள் வாங்குறது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இரும்பு கலவை அதிகமாக இருக்கா இல்லையா அப்படின்றதுக்கு இது ஒரு இண்டிகேஷன்.
அடுத்த உதாரணத்துக்கு இப்போ இந்த பேன் எடுத்துட்டீங்க அப்படின்னா பாருங்க, பார்க்குறதுக்கு நல்ல stainlesssteel pan மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ இந்த காந்தத்தை வந்து இங்கே வச்சேன் அப்படின்னா அப்படியே ஒட்டிக்கிச்சு இல்லையா? ஸோ இதுலையும் இரும்பு கலவை அதிகமாக இருக்குது. இதனால் என்னால் ஆல்ரெடியாக நேராகவே பார்க்க முடியுது. இதில் அந்த கோட்டிங் போக போக இந்த கருப்பாக அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு, அங்கங்கே புள்ளி புள்ளியாக வேற வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ரஸ்ட் கூட எட்டி பார்க்கும் அதில். இப்போ இந்த மிக்சி ஜாராக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வாங்குற கிரைண்டராக இருக்கட்டும், அதில் இருக்கிற மெட்டல்லாம் வந்து 304 ஃபுட் கிரேடில் தான் மோஸ்ட்லி பண்ணுவாங்க. ஸோ இப்போ பாருங்கள், இந்த காந்தத்தை எடுத்து இதில் ஒட்ட வச்சா ஒட்டாது. ஓகே, இன்கேஸ் நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கோ இல்லை ஒரு ஃபுட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கிரைண்டர் அது மாதிரி திங்ஸ் வாங்க போகிறீங்கன்னா 304 ஃபுட் கிரேட் அப்படின்னு கேட்டு வாங்குங்க. ரெண்டாவதாக இருக்கிறது ஃபெரிட்டிக் stainlesssteel அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து துருப்பிடிக்கிற தன்மை கொஞ்சம் இருக்கும். மேக்னெட் வச்சோம்னா ஈஸியாகவே அதில் ஒட்டும். இந்த மெட்டல் வந்து லெஸ் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், விலை வந்து குறைவாக இருக்கும். ஆனால் இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. 430 அப்படின்னு சொல்லி கோட் நம்பர் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபெரிட்டிக் stainlesssteel அப்படின்னு அர்த்தம். மூணாவது வெரைட்டிக்கு பேர் டியூப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம முதல்ல பார்த்த ஆஸ்டினிட்டிக்கும் ஃபெரிட்டிக்கும் கலந்த கலவை தான் இந்த stainlesssteel மெட்டல். இந்த மெட்டலோட ஸ்ட்ரென்த் நல்லாவே இருக்கும், அதே சமயம் துருப்பிடிக்கிற தன்மையும் குறைவாக இருக்கும். ஹை ஸ்ட்ரென்த் ஸ்டீல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. 2205 அப்படின்னு கோட் நம்பர் பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த மெட்டலு. இது வந்து வெல்டிங் பிடிக்கிறதுக்கும் நல்லாவே யூஸ் ஆகும். ஸோ அதனால தான் வந்து இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கிறதுனால கப்பல் கட்டுமான தொழில் ரிலேட்டட் இதில் இந்த மெட்டல் யூஸ் பண்ணுவாங்க. அந்த நாலாவதாக இருக்கிறது மார்டென்சிட்டிக் அப்படின்ற மெட்டல். இதில் வந்து கார்பன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், துருப்பிடிக்கிற தன்மை குறைவாகவும் இருக்கும். ஆனால் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனியை பொறுத்து கார்பன் கண்டென்ட்டு, அந்த ஸ்ட்ரென்த்து இதெல்லாமே மாறுபடும். 410, 420 இந்த மாதிரி கோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது இந்த மெட்டல். இது மோஸ்ட்லி வந்து நம்ம பார்ட்ஸ் பேன்ஸ் பண்ணுறதுக்கு, கத்தியெல்லாம் செய்கிறதுக்கு, பிளேடு செய்கிறதுக்கு, இந்த மாதிரி ப்ராசஸிங்ஸ்க்கு இது யூஸ் பண்ணுவாங்க. இப்போது உதாரணத்துக்கு இந்த கத்தியை எடுத்துக்கலாம். இந்த கத்தியை இந்த மேக்னெட்டில் வச்சேன் அப்படின்னா ஒட்டிக்கிச்சு இல்லையா? இந்த கத்தி வந்து கொஞ்சம் சீப்பான கத்தி, அதிக விலை இல்லை. ஸோ இதோட விளைவு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கருப்பாக வர ஆரம்பிச்சிருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் ஆக ஆக இது வந்து எல்லா இடத்துக்குமே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டு வரும். அதுக்கப்புறம் மெதுவாக துருப்பிடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கத்தி வாங்குறப்போ அந்த மாதிரி இல்லாத மாதிரி பார்த்து வாங்குனீங்கன்னா பெட்டராக இருக்கும். இப்போ அந்த மெட்டலோட கம்பேர் பண்ணீங்கன்னா இந்த மெட்டல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்க, உள்ள காந்தத்தை போட்டாலும் ஒட்டாது, சுற்றி சுற்றி தான் வரும். ஃபர்ஸ்ட் மெட்டல் சொன்னேன் இல்லையா, 18x10 அப்படின்றது, அந்த மெட்டலில் வர கத்தியும் இருக்கும். அது ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருக்கும். அது வந்து துருப்பிடிக்கிற தன்மை இதில் இல்லாமல் இருக்கும். அது இல்லாமல் ஜப்பனீஸ் ஸ்டீல்னு அதில் இருக்குது, ஹை கார்பன் நைஃப்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நைஃப்லேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. நைஃப்பை பற்றி எப்படி செலக்ட் பண்ணுறது, எந்த மாதிரி மெட்டீரியல் செலக்ட் பண்ணுறது, எப்படி ஷார்ப் பண்ணுறது, இந்த மாதிரி அதிகமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தனியாக வீடியோ கூட பண்ணலாம்.
ஸோ பேசிக்கலாகவே ஸ்டீல் அப்படின்னு வர்றப்போ இந்த 4 வெரைட்டிஸ் தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கு ஸ்டீலை வந்து உண்மையாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலா எந்த வெரைட்டி அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறது கெமிக்கல்ஸ் இருக்குது, மெஷின்ஸ் இருக்குது. நம்ம அந்தளவுக்கு போக முடியாது. வீட்டில் நம்மளால் முடிஞ்சது இந்த காந்தத்தை வச்சு செக் பண்ணுறது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போனாலும் ஒரு சின்ன காந்தம் பீஸ் எடுத்துகிட்டு போய் செக் பண்ணி பாருங்கள். இது 100% அக்யூரேட்டாக இல்லாட்டாலும் நம்மளால் ஒரு சீப்பாக டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அளவீடு இது. ஸோ இந்த விஷயங்கள் மூலமாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ஸை பற்றி உங்களுக்கு ஒரு பேசிக் நாலேஜ் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ஸை பற்றி தெரிஞ்சவங்க, அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் கூட கீழே கமெண்ட்ல ஆட் பண்ணலாம். எல்லாருக்குமே அது உபயோகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.